Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் சாரி மே மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதம் முடிந்து ரெண்டாவது மாதமான வைகாசி மாதம் பிறக்குதுங்க. நாளை நாள் வைகாசி மாத பிறப்புடைய முதல் நாளுங்க. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமைங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். நாளைய செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் பிறப்புடைய முதல் நாளுங்க. ஸோ தமிழ் மாத பிறப்புடைய முதல் நாள் எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷலுங்க. அதுவும் குறிப்பாக முருகன் கோவில்களில் ரொம்ப சிறப்பான விசேஷ பூஜைகள்லாம் செய்யப்படும். அட் the same time நாளை நாள் சஷ்டி திதியானது கொஞ்ச நேரம் இருக்குது. அதனால் நாளை நாள் முருக வழிபாடு செய்கிறது ரொம்பவே விதியை மாற்றுங்க. மெயினாக சனி தோசை இருக்கிறவங்க, குரு பயிற்சி நடந்ததில் குரு பகவானுடைய அருளை பெறணும்னு நினைக்கிறவங்களாம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு சஷ்டியில் முருக வழிபாடு செய்யுங்க. அதாவது சனி பகவான் குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாளை நாள் உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு கூட நாளை நாள் எது வேணாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நாளை நாள் உங்களுக்கு இந்த மாதிரியான வழிபாடு செய்யணும் என்று உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ நாளைய இந்த ஒரு நாள் நவக்கிரகங்கள் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்குமோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்க நாளை நாள் என்ன நடந்தாலும் வாதங்கள் மட்டும் பண்ணக்கூடாது. ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு சண்டைகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சும்மா இருந்தாலும் சனி சும்மா இருக்காதுங்கிறது போல் நாளை நாள் சனியுடைய ஆட்டம் அதிகமாகவே இருக்குது. அதனால் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பிரச்சனையே உங்கள் வாய் தான். அதனால் நாளை நாள் வாதங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். அட் the same time நாளை நாள் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது வந்து நடக்காது. அதுக்குன்னு கெட்டது தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கெட்டதும் அவ்வளோவா நடக்காது. ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஏற்ற இறக்கமான இருக்கிற மாதிரி தான் சூழ்நிலை அமையும். இந்த மாதிரி தான் நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. கருத்து வேறுபாடுகள்லாம் நிறைய உங்களுடைய லவ்வர்ஸுகளுக்கிடையே நீங்கும். ஸோ கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு மனவிட்டு பேசுங்க. அந்த ஒரு விஷயத்தை பண்ணிங்கனாவே உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் நீங்கும். அதனால் கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு மனம் விட்டு பேசுங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய நபர்கள் யாராவது நீங்கள் உங்களுக்கு கிடைச்சாங்கன்னா அந்த புதிய நபர்கள்கிட்டும் தேவையற்ற விவாதங்கள் வைத்து கொள்ள வேண்டாம். அந்த தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவசியம். அதுக்கப்புறம் நண்பர்கள் மூலிமா நிறைய அலைச்சலும் புதிய அனுபவங்களும் ஏற்படும். அதனால் நண்பர்கள் மூலிமா நாளை நாள் நிறைய நீங்கள் இது பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நாளை நாள் வெளியே போகிறது, பேசுகிறது இந்த மாதிரியெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பணவரவுகளில் கூட நாளை நாள் நீங்கள் நினைக்கிற மாதிரி சமமான பலன் இருக்காது. பணவரவுகளில் கூட நாளை நாள் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தான் இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் பணவரவை நாளை நாள் ஹேண்டில் பண்ணும். வீடு வாகன தொடர்பான விரயங்கள் நிறைய ஏற்படும். அந்த வீடு வாகன விரயங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பராமரிக்கிறத நாளை நாள் பண்ண வேண்டாம். செயல்பாடுகளில் கூட ஒரு விதமான சோர்வு வெளிப்படும். அந்த மாதிரியான சோர்வு வெளிப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். சோர்வு வெளிப்படும் போது அது மேலும் உங்களை வந்து தாழ்த்தும். அதனால் சோர்வு வெளிப்படாமல் பார்த்துக்குங்க. உடன் பிறந்தவர்கள் வழியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் உடன் பிறந்தவர்கள் வழியில் எந்த ஒரு இதுக்காகவும் நாளை நாள் இது பண்ண வேண்டாம். அதே போல் ஆர்வமின்மையாக நாளை நாள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆர்வமின்மையாக இருக்கிறத குறைத்துக்குங்க. நாளை நாள் ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டு செயல்படுங்க. அந்த மாதிரி நாளை நாள் செயல்படும் போது பலமான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கும்போது உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசையை நாளை நாள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு மேலும் வெற்றியை வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நிறம், எண், திசையை யூஸ் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் பார்க்க போகிறோம். மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க பார்க்கலாம் என்ன பலன் கிடைக்குங்கிறது. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உற்பத்தி தொடர்பான துறைகளை முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். சமூக பணிகளில் அனுபவம் வெளிப்படும். மற்றவர்கள் செயல்பாடுகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. சஞ்சாலமான சிந்தனைகள் மூலம் குழப்பம் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் நன்மை நேர்ந்த நாளுங்க. ஸோ நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் மெரு நிறம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. குடும்பத்தருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளணும். அரசு சார்ந்த விஷயங்களை ஆதாயம் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பயணங்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மனதளவில் தைரியம் பிறக்கும். பக்தியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு அமையும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். சவாலான வாதங்களை சாதுரியமாக வெற்றி கொள்வீங்க. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். அடிப்படை கல்வியில முன்னேற்றமான வாய்ப்பு அமையும். ஓய்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி.
குணநலங்களை சில மாற்றம் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையோடு செயல்படணும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் புதுவிதமான யுக்திகளை கையாளணும். எண்ணிய சில பணிகள் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். ஸோ பரிசு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. இனப்புரியாத சிந்தனைகள் மூலம் சோர்வு ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் தடைப்பட்ட பணிகள் செய்து முடிக்க முடியும். வர்த்தக பணிகளை ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். உத்தியோக பணிகளை பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. மற்றவர்களுடைய செயல்பாடுகள் பற்றிய கருத்துக்களை கவனம் வேண்டும். ஸோ வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. வியாபார பணிகளை முதலீடுகள் மேம்படும். துறை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்ளும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படணும். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை மேம்படும். கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். வெளியூர் சார்ந்த பயணங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். தடைகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்ளும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். சமூக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உண்டாக்கும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கால்நடை தொடர்பான பணிகள் ஆர்வம் அதிகரிக்கும். இன்ப நிறைந்த நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. ஆன்மீக தொடர்பான பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளை பொறுமையோடு செயல்படணும். வெளிவட்டாரங்களில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணம் மேம்படும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும். பயண நிமித்தமான சில செயல்பாடுகள் நன்மதிப்பு ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு நிறைவு நிறைந்த நாளாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அடுத்ததா மகர ராசி. நாளை நாள் உங்கள் ராசிக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் நம்பிக்கை பெறுவீர்கள். பழகக்கூடிய விதங்களில் நாளை நாள் ஆதாயத்தை உருவாக்கி கொள்ளலாம். கூட்டு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மனதில் இருந்த அந்த குழப்பம் நீங்க தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். ஆசைகள் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிக்க முடியும். பொருளாதார தொடர்பான சிக்கல்கள் குறையும். தோற்றுப்பொழிவு பற்றிய எண்ணம் மேம்படும். எதிர்பாராத திடீர் வாய்ப்பு மூலம் புதுமை பிறக்கும். நெருக்கமானவர்கள் சந்திப்பு சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். அனுபவங்கள் ஒரு கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை அமையுங்க. அடுத்ததாக மீனராசி. பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளை அனுபவம் வெளிப்படும். குழந்தைகள் எண்ணங்களை புரிந்து கொள்ளும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செயல்படணும். ரசனையில் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளணும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களோ இதற்கேற்ப நாலு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து நாளை ஒரு நாள் பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.